ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இஎம் கரைசல் வந்து வாழைக்கு யூஸ் பண்ணலாமா, அதை வந்து என்ன முறையில் யூஸ் பண்ணணும், அதை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், அது போக இதை என்னென்ன பர்பஸ்க்கெலாம் யூஸ் பண்ணலாம், இது வாழைக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணுமா இல்லை மற்ற பயிர்களுக்கெலாம் யூஸ் பண்ணலாமா, இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த முழு வீடியோவும் பாருங்கள். அதுக்கு முன்னால் வில்லேஜ் ரிலேட்டடாகவும் விவசாய ரிலேட்டடாகவும் ரெகுலர் வீடியோ நம்ம சேனலில் வரும். இதை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இஎம் கரைசல் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. இதோட தாய் இஎம் கரைசல் வந்து இப்போ கடைகள்லேயே நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிட்டு, இது வந்து தாய் இஎம் கரைசல் வந்து ஒவ்வொரு பிராண்டை பொறுத்து ஒவ்வொரு ரேட்டு கிடைக்கும். அதாவது இஎம் ஒன் அப்படிங்கிறது வந்து ஒரு லிட்டரு ஐநூறுரூவா வரைக்கும் விற்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கரைசலும் ஒவ்வொரு ரேட் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு நிறுவனத்தோட கரைசலும் ஒவ்வொரு ரேட் இருக்கலாம். நீங்கள் வந்து அதில் உங்களுக்கு விருப்பப்பட்ட இல்லை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கம்பெனியில் உள்ள இஎம் கரைசலை வாங்கிக்கோங்க. இஎம் கரைசல் அப்படின்னா இது வந்து எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாய் இஎம் கரைசலில் வந்து திரவ உறக்க நிலையில் இருக்கும். இதை வந்து நம்ம வந்து எழுப்பணும், அதாவது இதை வந்து ஆக்டிவ் பண்ணணும். இதை எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, தண்ணி வந்து இப்போ ஒரு இருபது லிட்டர் நம்ம மேக் பண்ண போகிறோம் அப்படின்னா தண்ணி வந்து ஒரு பதினேழு லிட்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, அதுக்கு பிறகு வெல்லம் இல்லை கருப்பட்டி இல்லை அப்படின்னா கரும்புச்சாறு, இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு கிலோ எடுத்துக்கிடணும். இதில் நம்ம வந்து கரும்பு ஜூஸ் யூஸ் பண்ணுவோம். அது போக ஒரு லிட்ரு அந்த தாய் ஈயம் கரைசல் யூஸ் பண்ணணும். நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய தண்ணி முதல்ல எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, அதில் வந்து குளோரின் கண்டென்ட் இருக்கவே கூடாது. அது போக எந்த வித மருந்தோ இல்லை ப்ளீச்சிங் பவுடரோ அப்படி எந்த வித பொருளுமே அந்த தண்ணியில் சேர்த்துருக்கக்கூடாது. எதுக்காக அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, அந்த குளோரின் சேர்த்துருந்தாங்க அப்படின்னா அதில் வந்து நுண்ணுயிர்கள்லாம் வளராது. அப்படி நுண்ணுயிர்கள் பெருகாமல் இருந்துச்சு அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இந்த ஈயம் கரைசல் மேக் பண்ணுறது வேஸ்ட்டாக போயிடும். இந்த தாய் ஈயம் கரைசலில் இருக்கிற அந்த நுண்ணுயிர்கள் அவ்வளவுமே உறக்க நிலையில தான் இப்போதைக்கு இருக்கும். இந்த தண்ணி அது போக அந்த வெல்லம் கருப்பட்டி இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து கரும்புச்சாறு இந்த மாதிரி இனிப்பு பொருட்களோடு அதை சேர்க்கும்போது அது வந்து ஆக்டிவாக ஆக ஆரம்பிக்கும். அப்படி ஆக்டிவாக ஆரம்பித்த பிறகு அது பெருக ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். பெருக ஆரம்பித்து சடன் பீரியட், அதாவது ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே அதோட அதிக அளவு பெருக்கம் இருக்கும். இதை வந்து குறைஞ்சது எட்டு நாள்லேருந்து அறுபது நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இருந்தாலும் நம்ம வந்து நம்ம தேவைக்கு ஏற்றாப்புல நம்ம யூஸ் பண்ணிக்கிடணும். அதாவது நம்ம ஒர்க்கை ரெடி பண்ணுற இந்த இஎம் கரைசலை வந்து ஒரே ஷிஃப்ட்டில் காலி பண்ணுற மாதிரி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரு நல்லா வேலை செய்யும். சரி, நம்ம கரும்பு சாறு எடுத்துருந்தோமே, இந்த கரும்பு சாறு மட்டும் அப்படியே டேரெக்டாக ஊற்றிடணும்னா அப்படிலாம் கிடையாது. இந்த கரும்பு சாறு எடுக்கும்போது அதில் வந்து எலுமிச்சை பழமோ இல்லை இஞ்சோ எதுவுமே சேர்த்துருக்கக்கூடாது. வெறும் கரும்பு சாறு மட்டும் போட்டு அரைச்சி தாங்க அப்படின்னு கேட்டால் அவங்க கடையில் அரைச்சி தருவாங்க. அந்த ஜூஸை மட்டும் தான் நம்ம எடுத்துக்கிடணும். எடுத்து நம்ம இதை மூணையும் மிக்ஸ் பண்ணணும். முதல்ல வந்து தண்ணி ஒரு பதினேழு லிட்டர் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கிற கரும்பு ஜூஸ் ரெண்டு லிட்டரையும் அப்படியே முதல்ல ஊற்றிக்கிடணும். ஊற்றிட்டு அதுக்கு அடுத்த கட்டமாக ஈயம் கரைசல், அந்த தாய் ஈயம் கரைசல் இருக்குல்ல, அந்த திரவ உறக்க நிலையில் இருக்குன்னு சொல்லுவாங்களா, இந்த கரைசலை அப்படி உள்ளக்க ஊற்றுறோம். ஊற்றிட்டு காற்று புகாத மாதிரி மேலே ஒரு கவர் போட்டு நல்லா டைட்டாக மூடிக்கிறோம்.
இதை மூடிட்டு நமக்கு வந்து ஒரு எட்டு நாள்லேருந்து பத்து நாள் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து அந்த பால் ஆடை இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி இந்த வெள்ளை வெள்ளையாக அசடு மாதிரி மிதக்கும். அப்படி மிதந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து அந்த நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாகிட்டு இப்போ வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதாவது நம்ம ஈயம் கரைசல் வந்து ரெடி ஆகிட்டு இந்த ஈயம் கரைசலை ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். அதாவது ஒன்று வந்து ஸ்ப்ரேயர் மூலமாக ஸ்ப்ரே பண்ணவும் செய்யலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து தண்ணியில் பாய்ப்போம் தெரியுமா, அந்த தண்ணி பாய்ச்சல் மூலமாகவும் நம்ம வாழைக்கும் சரி எந்த வித தாவரங்களுக்கும் நம்ம கொடுக்கலாம். இந்த ஈயம் கரைசலை வந்து நம்ம ஸ்ப்ரேயர் மூலமாக தெளித்தோம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா இலையில உள்ள துவாரங்களில் உள்ள ஓட்டையை வந்து அது சரி செய்யும். அப்படி சரி செய்யறதுனால ஒளிச்சேர்க்கை வந்து அதிகமாக தூண்டப்படும். ஒளிச்சேர்க்கை அதிகமாக பண்ணுறதுனால நமக்கு தாவரங்களுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் அதிக அளவு கிடைக்கும். அதாவது தாவரங்கள் வந்து ஒளிச்சேர்க்கை மூலமாக தான் அதிக அளவு உணவுகள்லாம் எடுக்கும். அப்படி உணவுகள் வந்து அதிக அளவு கிடைக்கும் போது அது வந்து நோய் எதிர்ப்பு தன்மையை வந்து ஆற்றலும் அதிகமாக கிடைக்கும். தனக்கு தேவையான உணவு வந்து அதிகமாக தயாரித்து கொள்ளும். அப்படி அதிகமாக தயாரிக்கும் போது நோய் எதிர்ப்பு ஆற்றலுடன் வளர உதவும் வந்து இந்த ஈயம் கரைசல். அதே மாதிரி இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த இலைகளுக்கு மேலே இருக்கக்கூடிய தீங்கு செய்யக்கூடிய பூஞ்சைகள் பாக்டீரியாக்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கொல்றதுக்கு இது உதவும். அதுபோக நமது தாவரங்களை வந்து ஆரோக்கியமாக வளர்றதுக்கும் உதவும். அதாவது நம்ம வாழையை வந்து ஆரோக்கியமாக வளர்றதுக்கு இது வந்து உதவும் இந்த ஈயம் கரைசல். மேக்ஸிமம் ஈயம் கரைசல் எந்த டைமில் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா நம்ம வந்து காலையில் டைம் இல்லை சாயங்கால டைமில் தான் ஸ்ப்ரே பண்ணணுமே தவிர நம்ம வந்து மதிய டைமில் வந்து ஸ்ப்ரே பண்ணவே கூடாது. எதுக்கு அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அந்த நுண்ணுயிரிகள் வந்து வெயிலில் படாத அளவுக்கு, அதாவது நம்ம காலையிலேயே நம்ம அடிச்சிட்டோம் இல்லை அப்படின்னா சாயங்காலம் அடிச்சிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இலைகளில் மேலே உள்ள நுண்ணுயிர் பாக்டீரியாக்கள், அதாவது நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் எல்லாம் செயலிழக்க வச்சு இது வந்து ஆக்டிவ் பண்ணி அந்த இலைகளில் உள்ள துவாரங்களெல்லாம் சரி பண்ணி நமக்கு வந்து ஒளிச்சேர்க்கை அதிகமாக படுத்த உதவும். அந்த ஒளிச்சேர்க்கை அதிகமாக நடந்துச்சு அப்படின்னா தாவரங்களுக்கு தேவையான உணவு அதிக அளவு தயாரிக்கும். அப்படி அதிக அளவு தயாரிச்சது அப்படின்னா நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து அதிகரிக்கும். அதனால் நம்ம வாழையோட வளர்ச்சி வந்து டபுள் மடங்காக இருக்கிறதுக்கு உதவும். அதனால தான் நம்ம வந்து ஈயம் கரைசலை ஸ்ப்ரேயர் மூலமாகவும் அடிக்கலாம். அடுத்ததாக நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா நீர் மூலமாக வாழைக்கு கொடுக்கறது எப்படி, அதாவது தர வழியாக நம்ம வாழைக்கு எப்படி கொடுக்கும் அப்படிங்கிறது தான். நம்ம வந்து இப்போ செஞ்சோம்னா இஎம் டூ கரைசல், அதாவது இஎம் ஒன்று அப்படின்னா தாய் கரைசல், அது வந்து உறக்க நிலையில் இருக்கிற திரவம். நம்ம வந்து இஎம் டூ அப்படின்னா இது வந்து நம்ம எழுப்பிட்டோம் ஆக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம். இது வந்து நம்ம வந்து இருபது லிட்டர் மேக் பண்ணியிருக்கோம் அந்த இஎம் கரைசலை. இதை வந்து நம்ம தண்ணி மூலமாக எப்படி பாய்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மகிட்ட கிணறு இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாயங்கால டைமில் ஒரு லிட்டர், அந்த இருபது லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் எடுத்துகிட்டு போய் நம்ம அந்த கிணத்துல ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மறுநாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னா அந்த நுண்ணுயிர்கள் வந்து பல மடங்காக பெருகி இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம நார்மலாக மோட்டர் போட்டு நம்ம வாய்க்காலில் தண்ணி விட்டோம் அப்படின்னா இந்த தண்ணி வந்து கிணத்துக்குள்ளேருந்து எடுக்கும்போது முதல்ல கிணத்துல உள்ள தண்ணியெல்லாம் எடுத்துட்டு தான் அடுத்த கட்டமாக போருக்குள்ளேருந்து எடுக்க ஆரம்பிக்கும். அப்படி கிணத்துக்குள்ளேருந்து எடுக்கும்போது இந்த நுண்ணுயிர்கள் அவ்வளவுமே அந்த வாய்க்கால் மூலமாக நம்ம தாவரங்களுக்கும் சரி நம்ம வாழைக்கும் சரி போய் சேரும். இந்த மாதிரி நம்ம வந்து அடிக்கடி கிணத்துல ஊற்றி பாய்க்கிறதுல கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மண்ணை வந்து பொறு பொறுன்னு ஆக்கிரும். அதாவது இப்போ கரம்பல் கரிசல்லாம் இருக்குது அப்படின்னா ரொம்ப கா ஹார்டாக இருக்கும், தண்ணி பாஞ்சதும் க ரொம்ப ஹார்டாக இருக்கும், வாழைலாம் வேற அடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மாதிரி இருக்கும். அதே இது நம்ம இந்த மாதிரி தண்ணி பாய்க்கும் போது அந்த மண்ணை வந்து பொறு பொறுன்னு மாற்றிரும். அப்படி பொறு பொறுன்னு மாற்றிச்சு அப்படின்னா அந்த மண்ணில் கிடைக்கக்கூடிய மண்ணில் நேச்சுரலாக இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து சில சத்துக்கள் வாழையால் எடுக்க முடியாது, வாழையோ எந்த வித தாவரமாக இருந்தாலும் அதால் எடுக்க முடியாத, அந்த வாழையால் எடுத்துக்கிட முடியாத கண்டிஷனில் இருந்தாலும் இந்த நுண்ணுயிர் பாக்டீரியாக்கள் போய் அதை உடச்சி அந்த வாழைக்கு தேவையான கண்டிஷனுக்கு அதை மாற்றி அந்த வேர்களுக்கு அழிக்கும். அப்படி அழிச்சுது அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா நம்ம தாவரங்களும் சரி, நம்ம வாழையாகவே இருந்தாலும் அது வந்து நல்லா செழித்து வளரவும், அது போக வேர் வந்து அதிக அளவு அடிக்கும். வேர் நல்லா அடிச்சுது அப்படின்னா நமக்கு வந்து அந்த தூர் பருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அது போக நம்ம ட்ரிப் இரிகேஷன், அதாவது நம்ம சொட்டு நீர் பாசனம் வச்சுருந்தோம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா இந்த நம்ம இரநூறு லிட்டர் பேரலர் வாங்கிக்கணும். அதில் வந்து தொண்ணூற்றி ஒம்பது லிட்டர் நம்ம தண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு லிட்டர் இந்த இஎம் கரைசல் நம்ம மேக் பண்ணியிருக்கோம்ல, இஎம் டூ கரைசல், இந்த கரைசல் ஆக்டிவ் எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கனிசம், இதை வந்து நம்ம உள்ளே ஊற்றி அதை ஒரு கிண்டு கிண்டிட்டு சாயங்கால டைமில் நம்ம கிண்டி வச்சிடணும். காலையில் நம்ம சொட்டு நீர் பாசனத்தில் தண்ணி பாய்க்கும் போது ஃபில்டர் மூலமாக நம்ம உள்ளே ஏற்றணும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அதுவும் நல்ல பயனளிக்கும். அது போக சொட்டு நீர் பைப்பில் இருக்கிற அடைப்புகளையும் எடுக்கும். இந்த முறையிலையும் அடைப்புகளை எடுக்கலாம். இல்லை அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அந்த இரநூறு லிட்டரில் ஒரு லிட்டர் ஈயம் கரைசலை கலந்து வச்சுருந்துருப்போம்ல, அதை வந்து நம்ம சொட்டு நீர் பைப்பில் ஏற்றி அப்படி ஃபுல்லாக சொட்டு நீர் பைப்பில் ஒரு எண்டுலேருந்து அடுத்த எண்டு வரைக்கும் அந்த தண்ணி போய் நிற்கையும் நம்ம வந்து அப்படி நிப்பாட்டி வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக நிப்பாட்டி வச்சுருந்தோம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அந்த சொட்டு நீர் பைப்புக்குள்ளே படிஞ்சிருக்கக்கூடிய அந்த உப்பு மாதிரியான இது, அந்த வெள்ளை கலரில் அந்த உப்பு மாதிரி படிஞ்சிருக்கும், அந்த இதாக இருந்தாலும் சரி தான், இல்லை சின்ன சின்ன படிஞ்சு இருக்கக்கூடிய அழுக்குகள் அவ்வளோத்தையுமே இது வந்து செதைச்சி விட்டுரும். அப்படி செதைச்சிட்டு அப்படின்னா அடுத்த கட்டமாக நம்ம வந்து தண்ணி பாய்க்கும்போது அந்த சொட்டு நீர் பைப்பை விட்டு அவ்வளவுமே வெளியே போயிடும். அப்படின்னா நமக்கு வந்து சொட்டு நீர் பைப்பில் உள்ள அடைப்புகள் அவ்வளவுமே எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இதை வந்து நமக்கு சாயில சாஃப்ட் ஆயிரும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அதனால் சாயிலில் கிடைக்கக்கூடிய அதிக அளவு சத்துக்களையும் நமக்கு செதைச்சி நம்ம வாழைக்கு தேவையான ஃபார்மெட்டுக்கு அதை மாற்றிரும். அப்படிங்கும்போது அந்த வாழை வந்து அதிக அளவு உணவு எடுத்து அது வந்து நல்லா வளர்ச்சி அடைந்து வேறு தூறு அவ்வளோ நல்லா பருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அது போக இந்த ஈயம் கரைசல் வந்து வாழை பர்பஸுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணலாமான்னா அப்படிலாம் கிடையாது. இந்த ஈயம் கரைசல் வந்து நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அதை அழிக்கிறதுக்கு இது யூஸ் ஆகும். இது வந்து தீமை அழிக்கக்கூடிய பாக்டீரியாக்களை அழித்து நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்களை உருவாக்கும். அதுதான் இந்த ஈயம் கரைசல் அப்படிங்கிறது. இதை வந்து நம்ம ஹவுஸ் கிளீனிங்க்கு கூட யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து வீட்டை வந்து நல்ல தண்ணியில் நம்ம ஒரு க்ளீன் பண்ணிவிட்டு அது போக பத்து லிட்டர் தண்ணி உள்ள ஒரு வாளியில் ஒரு முந்நூறு எம்எல் ஈயம் கரைசல் சேர்த்து நம்ம அது பிறகு தொடச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களெல்லாம் அழிச்சிரும். அது போக பாத்ரூம் கிளீனிங் பர்பஸ்க்கு கூட இந்த ஈயம் கரைசலை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். விவசாயம் பழகு, விவசாயம் என்றும் செழிக்கட்டும். சரி பேட்டரம் boy, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.